ஆமாம்.
அன்பார்ந்த லாரி உரிமையாளர் சொந்தங்களுக்கு செல்லராஜாமணி மாலை வணக்கம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ ஆ ஆ.
அன்பு சொந்தங்களே, கடந்த 4-5 நாட்களாக சென்னையைச் சேர்ந்த பொன்னுரங்கம் என்பதற்கு சொந்தமான லாரி EQUITAS நிதி நிறுவனம், அந்த நிறுவனத்தில் AB 16 DD 1244 என்ற பதிவு கொண்ட வண்டிக்கு எந்த விதமான கடனும் பெறப்படவில்லை.
ஆ, இல்லை, பேட்டியெல்லாம் இல்லைங்க சார். இருக்குது.
சட்டவிரோதமாக அந்த லாரியை கடந்த 16/7/2025 அன்று சேலம் வந்த பொழுது பறிமுதல் செய்து யார்டில் நிறுத்திவிட்டார்கள். அது சம்பந்தமாக 2-3 நாட்களாக காவல்துறையிடம் புகார் கொடுத்தும் நிதி நிறுவனத்திடம் புகார் அளித்தும் போராட்டங்கள் நடத்தியும் இன்றைய தினம் அந்த லாரி விடுவிக்கப்பட்டது. அந்த லாரியினுடைய ரிலீஸ் ஆர்டர் சற்று முன்பு பெறப்பட்டுள்ளது. அதுதான் தற்போது உங்கள் பார்வைக்கு காண்பிக்கிறோம். அந்த வண்டியினுடைய ஒரிஜினல் ஆர்சியும் இன்று நிதி நிறுவனத்தோடு வழங்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது லாரி உரிமையாளர்கள், அனைத்து லாரி சங்கத்தினுடைய நிர்வாகிகள், தலைவர்கள், லாரி உரிமையாளர்கள் அனைவருக்கும் கிடைத்த ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. இது தொடர வேண்டும். நாளை காலை 7/8/2025 மதியம் 12 மணி அளவில் அந்த லாரி சேலத்தில் யார்டிலிருந்து விடுவிக்கப்பட்டு நாமக்கலில் EQUITAS அலுவலகம் முன்பு அனைத்து லாரி சங்க தலைவர்கள், லாரி உரிமையாளர் முன்னிலையில் பொன்னுரங்கத்திடம் ஒப்படைக்கப்படும் என்ற செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக கடந்த 2-3 நாட்களாக நம்மோடு களத்தில் நின்று களப்பணியாற்றிய குறிப்பாக நாமக்கல்லை சேர்ந்த ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகள், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பினர், மேலும் இ-வாகன் சேவையை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், இதற்கு ஆதரவு நேரடியாக களத்தில் வந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நல்லுளங்களுக்கும், வெளியிலிருந்து அனைத்து உதவிகளும் செய்து கொடுத்த அனைத்து லாரி உரிமையாளருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை தினம் இந்த லாரி பொன்னுரங்கத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்வில் கலந்து கொள்ள முடியும் உறுப்பினர்கள் தவறாமல் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒருவரை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து லாரி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த போராட்டத்திற்கும் பெரும் உதவியாக இருந்த அனைத்து நல்லுறங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். செல்லராஜா.